ஓம் சாய்ராம். அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ காளீஸ்வரர் திருக்கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவிலோட அமைந்துள்ள இடம் வந்து சீத்தனஞ்சேரி என்ற இடத்துல அமைஞ்சிருக்கு. அதாவது காஞ்சிபுரத்துலேருந்து 25 கிலோமீட்டர் தூரத்துலேயும், செங்கல்பட்டுலேருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்துலேயும் இயற்கை எழில்களுக்கு நடுவில் மிக அழகாக அமையப்பட்டுள்ளது இந்த ஊர். கிராமமும் வயல்வெளியுமா போகிறதுக்கே அந்த திருக்கோயில் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் பஸ் வசதி கம்மியாக தான் இருக்குது. மற்றபடி கார்லேயோ வேன்லேயோ போகலாம். நல்ல அழகான திருக்கோவிலாகும். இயற்கையான சூழலுக்கு நடுவில் அமையப்பட்டுள்ளது இந்த கோவில். இங்கே இருக்கிற சுவாமி பேர் என்னென்னா அருள்மிகு ஸ்ரீ சிவகாம சுந்தரி உடனுறை அருள்மிகு ஸ்ரீ காளீஸ்வரர் திருக்கோயில். இந்த திருக்கோயில் வந்து 1400 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாகும். இந்த திருக்கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தோன்னா, இங்கே இருக்கிற சிவன் வந்து சுயம்பு மூர்த்தியாக இருக்காங்க. இரண்டாவதாக வந்து பரத்வாஜ முனிவர் வந்து வழிபட்டிருக்காரு. அதன் மூலம் அவருக்கு கைலாய பதவியும் கிடைச்சிருக்கு. மூன்றாவதாக வந்து பாண்டவர்கள் வந்து தங்களுடைய முன்வினை போகிறதுக்காக வியாச முனிவர் வந்து இங்கே வழிபாடு பண்ண சொல்லியிருக்காரு. அதன்படி பாண்டவர்களும் இங்கே வந்திருக்காங்க. நான்காவதாக வந்து முருகப்பெருமான் வந்து சூரனை வதம் செஞ்சார் இல்லையா, அந்த பாவம் போகிறதுக்காக இங்கு ஒரு திருக்குளம் வெட்டியிருக்காரு. வெட்டி அந்த நீரை கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் செஞ்சு பூஜைகள்லாம் பண்ணியிருக்காரு. அதோடு இல்லாமல் இந்த ஊருக்கு கிருஷ்ணபுரி அப்படின்னு அழைக்கப்படுது. அதுக்கு காரணம் என்னென்னா, கிருஷ்ணர் வந்து துவாரகாவில் ஆட்சி புரிஞ்சப்ப இந்த ஊருக்கு வந்து சிவனை வழிபட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால் இந்த ஊருக்கு வந்து கிருஷ்ணபுரி என்றும் அழைக்கிறாங்க. இங்கே இருக்கிற திருக்கோவிலில் வந்து வணங்கி வழிபடும் போது மன அமைதி கிடைக்கிறது, பழைய பாவங்கள் அனைத்தும் போகிறது, குடும்பம் வந்து செழித்து நன்றாக வளர்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலோட தல வரலாறை பற்றி நாம் இப்போ பார்ப்போம். முன்னொரு காலத்தில் வந்து கிராம்பு, ஏலக்காய், மிளகு போன்ற பொருட்களை வியாபாரம் செய்கிற ஒரு செட்டியார் இருந்தார். அவர் கனவுல வந்து, இவர் வந்து மிக சிறந்த சிவபக்தர். இவரது கனவுல வந்து சிவபெருமான் வந்து இந்த கோவிலை கட்டும்படி சொன்னதாகவும் சொல்லியிருக்காங்க. மேலே என்னென்னா, யாதவ குலத்தை சேர்ந்த சீட்டண்ணன், கும்பண்ணன், சாத்தண்ணன் போன்ற 3 பேர் வந்து இந்த கிராமத்தில் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இவங்களோட பேரை ஒட்டி தான் இந்த கிராமங்களுக்கு என்ன பேர் வச்சுருக்காங்கன்னா, சீத்தனஞ்சேரி, சாத்தனஞ்சேரி, குருமஞ்சேரி அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. நம்ம இதில் பார்க்குறது வந்து சீத்தனஞ்சேரி சிவன் கோவில். சாத்தனஞ்சேரியிலையும் ஒரு சிவன் கோயில் அழகாக அமையப்பெற்றுள்ளது.
இந்த சீத்தனஞ்சேரி சிவன் கோவில் வந்து எப்படி அமையப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது, பசு வந்து ஒரு இடத்துல தானாக பால் சொரியதை வந்து இந்த ஊர் மக்கள் பார்த்துருக்காங்க. அதை தொடர்ந்து கவனிக்கும் போது அந்த ஒரு பசுவை தொடர்ந்து பசு கூட்டங்களும் வந்து ஒரு இடத்துல வந்து பாலை சொரிஞ்சிருக்கு. நம்ம முன்னாடியே ஒரு வியாபாரி பார்த்தோம் இல்லையா? அந்த வியாபாரி என்ன பண்ணுவாருன்னா, டெய்லியும் வந்து பொருட்கள்லாம் விற்றுட்டு இந்த வழியாக போகும்போது இந்த கோவிலில் இருக்கிற ஒரு மணிப்புங்க மரம், அதுதான் தலைவிருட்சம், அந்த மரத்துக்கடியில் உட்காந்து இளைப்பாறுவார். அவரும் வந்து இந்த பசு கூட்டங்களை வந்து பார்த்துருக்காரு. சிவனும் வந்து இவர் கனவுல வந்து கோவில் கட்டுன்னு சொன்னதுனால இங்கே கண்டெடுக்கப்பட்ட சிவனுக்கு வந்து அழகிய திருக்கோவிலில் கட்டியிருக்காங்க. அவர் வந்து வியாபாரம் செய்து மிகவும் செழித்து வளர்ந்திருக்காரு. அந்த பொருட்களை கொண்டு இந்த கோவில் கட்டப்பட்டதாகவும் ஒரு காரணம் கூறுகிறார்கள். இந்த கோவிலுக்கு வந்து பாண்டவர்களும் மிக சிறப்பாக வந்து திருப்பணி செஞ்சுருக்காங்க. அங்குள்ள சிற்பங்கள் எல்லாம் பார்க்குறதுக்கே மிக சிறப்பாக இருக்குது. ஆன போதும் இப்போது வந்து கோவிலில் வந்து பராமரிப்பு இல்லாததுனால சற்று சேதமடைந்துள்ளது. திருப்பணிகள்லாம் இப்போது முழுவீச்சாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கோவிலோட அழகை வந்து நாம் பார்க்கலாம். சந்தர்ப்பம் கிடைக்கும்போது எல்லாரும் சிவபக்தர்களும் இந்த கோவிலை தரிசிக்க வேண்டும் என்றும் தங்களால் முடிந்த உதவியை வந்து இந்த கோவிலுடைய திருப்பணிக்கு செய்ய வேண்டும் என்றும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலே இங்கே வந்து இறைவன் மற்றும் இறைவிக்கு வந்து பக்கத்தில் பக்கத்தில் இரண்டு தனி கொடிமரங்கள் மிக அழகாக அமைக்கப்பட்டுள்ளது. அந்த கொடிமரங்களுக்கு ஆப்போசிட்டில் வந்து அவர்களுக்கு வாகனமாக நந்தியம்பெருமானும் சிம்ம வாகனமும் தனித்தனியாக அமைக்கப்பட்டுள்ளது. மிகவும் பார்க்கறதுக்கே அருமையாக இருக்குது. தவிர திருப்பள்ளி அறையும் இங்கே அமைந்துள்ளது. பசுக்கு வந்து பால் சொரிந்தது. இந்த காட்சி வந்து கோவிலோட தூண்களில் வந்து புடைப்புச் சிற்பமாக அமையப்பட்டுள்ளது. இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து அந்த கோவிலோட தல வரலாறை மெய்ப்பிக்கும் வகையில் இந்த சிற்பம் உள்ளது. அதை தவிர இங்கே வந்து வியாச முனிவர்லாம் வந்தார் அப்படிங்கிறத மெய்ப்பிக்கும் வகையாக வந்து இங்கே வந்து முனிவர்களோட சிற்பங்களும் வடிக்கப்பட்டுள்ளது. மேலும் நர்த்தன விநாயகர், ஹனுமன், தேவி முதலியவர்களுடைய சிலைகளும் வந்து இங்கே புடைப்புச் சிற்பமாக வைக்கப்பட்டுள்ளது. மிக அருமையாக இருக்குது. கண்டிப்பாக செங்கல்பட்டில் வந்து இப்படி ஒரு கோவில் இருக்குன்றது நாங்களும் முதல் முறையாக போய் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருந்தது. அந்த இடமும் சரி, அந்த கோவிலும் ரொம்ப அருமையாக இருந்தது.
அதோடு இல்லாமல் வந்து இங்கே வந்து இந்த கோவிலை கட்டினதாக சொல்கிறாங்க இல்லையா, அந்த செட்டியாரோட சிற்பம் தான் இது அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு சிற்பத்தை காமிச்சாங்க. ஆனால் அது கரெக்டாக அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. நாங்கள் திடீர்னு தான் அந்த கோவிலுக்கு போனோம். வீடியோ எடுக்கிற ஐடியாலாம் இல்லை. அதனால் நாங்கள் எடுத்த ஃபோட்டோஸ் மட்டும் இங்கே அப்லோட் பண்ணியிருக்கோம். அனைவரும் சிவனின் அருளை பெற்று நன்முறையில் வாழ்வதற்கு அருள் புரிவாராக.